ஆதவ் அர்ஜுனா எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி வெறுப்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆமா, அடிக்கிற அடியில இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குது. அவன் ஒரு மனுஷனா மதிச்சு அவனுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு நான் யோசிச்சேன். என்ன ஒரு ஆளுன்னுகிட்டு நீங்க போய், அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடுத்த அடையாளம், துணை பொதுச் செயலாளர் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பையும் அங்கீகாரத்தையும் எழுச்சி தமிழரால் பெறாமல் போயிருந்தால் இவனெல்லாம் யார் சல்லி பைசாக்கு மதிக்க போறா, யாருக்கு தெரியும்? அப்போ எழுச்சி தமிழரால் கிடைத்த அந்த அங்கீகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அப்படியே டிராவல் ஆகி இங்க இன்னைக்கு வந்து விஜய்கிட்ட உட்கார்ந்துகிட்டு இவர் யாரை பத்தி கேள்வி கேட்கிறாருன்னா ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறார். என்னன்னு தம்பி என்ன அப்ப கேட்கிறாப்புல ஸ்டாலினை பார்த்து, ஸ்டாலின் அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டார் அப்படிங்கிறான் ஒருத்தன். டேய் ஏதாவது சொல்லிட போறான் அப்புறம். நெடு நெடுன்னு வளர்ந்திருந்தா போதாது, அறிவு அறவிழுக்காடாவது தலையில இருக்கணும். 41 பேர் செத்து போனப்ப பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு போனது யாரா? நீயா ஸ்டாலினா? 41 பேர் துள்ள துடிக்க அநியாயமாக மாண்டு கிடந்த போது நள்ளிரவிலும் கிளம்பி கரூருக்கு போனவரை பார்த்து பேஸ்கெட் பால் விளையாட போன நீ வெக்கமே இல்லாம பேசுறேன்னா உன்னை என்ன சொல்றது? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை கைது செய்த போது ஸ்டாலின் வந்து என்ன செஞ்சுட்டாராம், அவர் வந்து ஒளிஞ்சுக்கிட்டாராம். நீ தான் போய் பார்த்த. அப்ப உண்மையிலே என்ன நடந்துச்சு அதெல்லாம் பல முறை நம்ம பேசிட்டோம். இவன் ஒரு மனுஷன் வச்சு இவனுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதெல்லாம் இல்லைன்னு வைங்க. இப்ப ஏன் இவன் இப்படி பேசுறான் அப்படின்னா, நீங்க திருப்பி திருப்பி ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வழியே இல்லாம நம்ம என்ன செய்யப்படுறோம், விளக்கம் சொல்ல தள்ளப்படுறோம். அப்ப விளக்கம் சொல்லும் போது இவன் பெரிய ஆளாயிடுறான்ல, பார்த்தீர்களா எனக்கு பதில் சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துடுறான்ல. அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப ஸ்டாலின் அடிச்சா நாம பெரிய ஆளாகலாங்கிற ஒரு நினைப்பு. உன்னையெல்லாம் சல்லி பைசாக அவர் மதிக்க மாட்டாரு, சரியா? நானே மதிக்கிறது இல்லை, நானே நேத்தே வீடியோ போட்டுன்னு நினைச்சவன், ஒரு மனுஷன் இவனுக்கு போட்டு வீடியோ போட்டுது அப்படின்னு நினைச்சேன். சரி, இருந்தாலும் இன்றைக்கு பல தோழர்கள் கேட்டுக்கொண்டதால் இன்னைக்கு ஆதாரத்தோடு வழக்கம் போல ஆதாரத்தோடு தரவுகளோடு வச்சு ஊறி ஊறின்னு உரிக்கலான்னு வந்திருக்கிறேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை கைது செய்த போது ஸ்டாலின் எங்கிருந்தாருங்கிறத நான் அப்புறம் சொல்றேன், ஆதாரத்தோட, புத்தக ஆதாரத்தோட சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் மேல ஒரு பெரிய டான், டானுக்கெல்லாம் டான் ஒரு பாட்டிமா இருந்தாங்க தெரியுமா? அந்த பாட்டிமாவை கண்டா இந்தியா முழுக்க அப்படியே கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்குச்சு. இந்தியா மட்டுமல்ல, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் ஆடிச்சு. அமெரிக்காவே அவங்க அப்படி மேலே இங்கே தான் பார்த்தாங்க. அந்த பாட்டிமா பேர் இந்திரா காந்தி. அந்த பாட்டிமாவையே துணிச்சலோடு எதிர்கொண்டது திராவிட முன்னேற்ற கழகம். இந்திரா காந்தி மிசா காலகட்டத்துல இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி கொண்டு வந்த போது அந்த எமர்ஜென்சியில் கைது செய்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வட இந்திய தலைவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று எங்க வந்தாங்க? தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் அப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு, தமிழ்நாடு காவல்துறை அவர்களை பாதுகாத்தது. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஆட்சியவே கலைத்தார்கள். தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்க போய் தானே நீங்க காவல்துறை உங்க கட்டுப்பாட்டுல இருக்குது, வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கே வருகிறார்கள். ஆட்சியவே கலைக்கிறேன் என்று ஆட்சியை கலைத்து விட்டு கைது செய்வதற்கு தயாரான போது ஸ்டாலின் அவர்களை கைது செய்வதற்கு 1976ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி போலீஸ் வீட்டுக்கு வர்றாங்க கைது செய்யறதுக்கு. அதுக்கு முந்தின நாள் 1ஆம் தேதி அவர் கைதாகிறார். அதுக்கு முன்னாடி அவர் வீட்டுக்கு வருகின்ற பொழுது 1976ஆம் ஆண்டு காவல்துறை அவரை கைது செய்வதற்கு வீட்டிற்கு வருகின்ற பொழுது அவர் இதே மாதிரி இளைஞரணி நிகழ்ச்சிகளுக்காக, கட்சி நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர் பயணத்துல இருந்தார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், ஒன்னும் பிரச்சனை இல்ல, என் பையன் கட்சி வேலையாக வெளியூர் போயிருக்கிறான், நீங்க இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க, நான் அவனை இப்ப மாதிரிலாம் செல்போன் கிடையாது அப்ப இல்லையா, ட்ரங்க் கால்லாம் புக் பண்ணி தான் பேசணும், அல்லது ட்ருன்னு நம்ம என்ன செய்யணும், இந்த போன்ல பேசணும், நான் தகவல் கொடுத்து வர சொல்லுகிறேன், நீங்கள் வந்து கைது செய்து செல்லுங்கள் என்று சொல்லி திருமணமான சில மாதங்களில் ஸ்டாலின் அவர்களை மிசா கொடும் சிறைக்கு அஞ்சாமல் அனுப்பியவர் கலைஞர். அஞ்சாமல் துஞ்சாமல் சிறைக்கு சென்றவர் ஸ்டாலின் அப்படிங்கிறது சின்ன தம்பி குஷ்பு மாதிரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த விஜய்க்கும் தெரிய போறது இல்ல, விஜய்க்கு ஐடியா கொடுக்குறேங்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டு நீ பண்ற கூத்து இருக்குல்ல தம்பி, உனக்கும் தெரிய போறது இல்ல. நீங்க தான் பேசக்கூடாது, பேசவே கூடாது தெரியுமா? ஆசிரியர் வீரமணி தெரியுமா யாருன்னு தெரியுமா உனக்கு? போய் கேட்டுப்பார். போய் ஒரு நாள் பெரியார் திடலுக்கு போனீங்கல்ல, விஜய் போய் பெரியாருக்கு இது பண்ணிட்டு வந்தாரு, அங்க கொஞ்ச நேரம் இருந்து ஆசிரியர் ஐயாவை பார்த்து, ஐயா ஸ்டாலின் யாரு, மிசாவில எல்லாம் உள்ள இருந்தாராமே, அவர் மிசா பேஜ் அப்படின்னு சொல்றாங்களே, அப்ப என்னையா நடந்துச்சுன்னு கேளுங்க, சொல்லுவார். ஒரு சிறிய அறை, நான் சொகுசா உங்களை மாதிரி கேரவன் அரசியல் பண்றவர் நினைச்சீங்களாடா ஸ்டாலின? கேரவனை விட்டு வெளியிலே வராம 41 பேர் செத்த பிறகும் வேக வேகமா வீட்டுக்குள்ள வந்துட்டு பனையூர்ல பங்களாவுக்குள்ள ஏசிக்குள்ள பதுங்கிட்டு பாஜக எம்பிக்கள் வந்த பிறகு நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக்கை வச்சுக்கிட்டு டெலிபிராம்டர் முன்னாடி வச்சு சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசினவர் நினைச்சு அவரை. சின்ன அறை, 2 பேர் கூட அந்த அறையில இருக்க முடியாது. அந்த அறையில 5-6 பேரை உட்காத்தி வச்சிருந்தாங்க காவல்துறை. அப்ப இரவு கொண்டு போய் பிடிச்சு அவரை தள்ளுறாங்க. பொத்துரு போய் விழுறவர்கிட்ட ஒரு உருவம் தாங்கி பிடிக்கிறது, யார் அப்படின்னு கேக்குது. நான் ஸ்டாலின். தம்பி நீங்களா? நான் வீரமணி அப்படின்னு சொல்றாரு அவர். அப்படி அந்த ரூம்ல கடந்து கொடும் சிறையில் வாடியவர்கள். உங்களை மாதிரி ஜெயிலுக்கு பயந்தவங்க நினைச்சீங்களா பிக்காளி பயல்களா? ஏதாவது தெரிஞ்சு பேசணும், அதாவது கொஞ்சமாவது குறைந்தபட்சம் என்ன இருக்கணும், அறிவு இருக்கணும்ல, அது கிடையாது. சரி, கலைஞர் கைதப்பவே வரேன். கலைஞர் கைதப்ப என்ன நடந்துச்சு, பல பேர் இதை பத்தி பேசிட்டாங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். அப்ப வந்து இவ்வளவு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி புதிய தலைமுறை, News18, நியூஸ் தமிழ், தந்தி தொலைக்காட்சி எல்லாம் கிடையாது. அன்னைக்கு சன் நியூஸ் தான். அப்ப சன் நியூஸ் தொலைக்காட்சியில தான் அது முழுக்க ஒளிபரப்பானது. சன் நியூஸ் செய்தியாளர் தான். ஏன் இதை நான் சொல்றேன்னா, சன் டிவி ரிப்போர்ட்டர் அப்படிதான் சொல்லுவார், நீங்க சொல்லக்கூடாது, அதுக்கு சொல்றேன். எல்லாமே வீடியோ ஆதாரமா இருக்கு. இதை நேரடி சாட்சி பத்திரிகையாளர் கே கே சுரேஷ்குமார் அவர்கள் இன்னைக்கு அலைபேசியில் அழைத்து பேசினார். அன்னைக்கு நடந்ததெல்லாம் எடுத்து சொன்னார். நன்றி தோழருக்கு. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட். அவர் எழுதியிருக்கிறார் புக்கு, நள்ளிரவில் கலைஞர் கைது, ஒரு நிருபரின் நேரடி சாட்சியம், வெளிவராத புதிய தகவல். நான் வாங்கி வேணா அனுப்புறேன்டா ஆதவு. தமிழ் படிக்க தெரியுமா? என்ன தப்பு தப்பா பேசுவ, படிக்க தெரியுமான்னு தெரியல. தமிழ் படத்துல எல்லாம் சேட்டுங்க தமிழ் பேசுற மாதிரியே இருக்கும். ஆதவ நான் பேசுறது கேட்டிருக்கீங்களா? தமிழ் வாசிக்க தெரியுமான்னு தெரியல, இருந்தாலும் நம்ம வாசிச்சு காட்டிடுவோம். தம்பி அந்த பேஜை காட்டுப்பா. மேயர் mk stalin சரண், அந்த பேஜை படிக்கிறேன், கேட்டுக்கணுங்கடா அறிவு கேட்டவனுங்களா, படிக்கத்தான் தெரியல தற்குறி முண்டங்களா, நான் சொல்றதையா கேட்டு தொலைங்க. இதற்கிடையே ஜூன் 30ஆம் தேதி காலை 8 மணிக்கு கோபாலபுரம் இல்லத்தில் இருந்த மேயர் ஸ்டாலின் அங்கு வந்த செய்தியாளர்களை சந்தித்தார். ஜூன் 30ஆம் தேதினா என்னைக்கு தெரியுமா? கலைஞர் கைது செய்யப்பட்ட அடுத்த நாள், அதாவது பின்னிரவு கலைஞர் கைது செய்யப்படுகிறார்.
பெங்களூருக்கு பயணப்பட்டு கொண்டிருந்த ஸ்டாலின் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அப்படியே தன் பயணத்தை முடித்துக் கொண்டு பெங்களூர் போகல, அப்படியே யூட்டன் அடிச்சு எங்க வந்துட்டாரு? சென்னைக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு மாதிரி 4 வழிச்சாலை 8 வழிச்சாலை எல்லாம் அப்ப கிடையாது. இன்னைக்கு மாதிரி என்ன கிடையாது, செல்போன் வசதி எல்லாம் கிடையாது. அவருக்கு தகவல் போறதுக்கே டைம் ஆயிருக்கும். அப்படியே திருப்பி வராரு. பெங்களூர் போற வழியில அப்படியே பாதியில திரும்பி சென்னைக்கு வராரு. காலை 7 மணிக்கெல்லாம் அவர் எங்க வந்துட்டாரு? சென்னை அடைஞ்சிட்டாரு. கோபாலபுரம் இல்லத்துல செய்தியாளர்களை சந்திக்கிறார். என்ன நடந்துச்சு அப்படின்னு அப்ப சொல்றாரு. அங்கே செய்தியாளர்களிடமே சொல்றாரு, என்னையும் காவல்துறை தேடுவதாக அறிந்தேன், நான் ஏதோ வந்து ஓடி ஒளிந்து விட்டதாக செய்திகளை பரப்புகிறார்கள் சிலர், ஒருபோதும் ஓடி ஒளிபவன் அல்லேன்னு சொல்லிட்டு அவரும் நேரா கிளம்பி எங்க போறாரு? நீதிபதி வீட்டுக்கு. ஏன் கோர்ட்டுக்கு போகல? ஏன்னா இவன் எல்லா கேள்வியும் கேட்பான்ல. தராசிஷாம் பதில் சொல்லியிருக்காரு அதுக்கு. நான் ஏன் எல்லாரும் சொன்னதை எடுத்து சொல்றேன்னா, நான் சொன்னா கூட இவன் என்ன செய்வான், யோசிப்பான். அதனால இன்னும் சீனியர் ஜேர்னலிஸ்ட் களத்தில் இருந்தவர்கள் சொல்றதே உங்களுக்கு சொல்றேன். தராசியாம் சொல்லியிருக்கிறார் தெளிவா. அன்று சனிக்கிழமை, நீதிமன்றம் கிடையாது. நேரா எங்க போயிட்டாரு? நீதிபதி அசோக்குமார் வீட்டிற்கே சென்று, என்னை காவல்துறை இந்த வழக்கில் தேடுவதாக அறிந்தேன், நான் உங்கள் முன் சரண்டர் அடைகிறேன், இந்தாங்க என்னை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு அங்கிருந்து தகவல் கொடுத்து என்னை மத்திய சிறைச்சாலையில் அடைங்க, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைன்ட்டார். அவரை மதுரை மத்திய சிறைச்சாலையில் அடைத்தார்கள் ஜெயலலிதா. ஒண்ணு தெரியுமா? டேய் ஆதவு, டேய் வளர்ந்து கட்டவன, உன் கொய்யா விஜய் அணில் போல உதவினார் அல்லவா? அணில் போல அந்த அம்மா ஜெயலலிதாவிற்கு எப்ப எலெக்ஷன்ல அந்த அம்மையார் ஜெயலலிதா இந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் கூட போடல. சார்ஜ் ஷீட்னா என்ன இலவுனா தெரியுமாடா உங்களுக்கு? இது என்ன வழக்குல அவங்களை கைது பண்ணாங்கன்னா தெரியுமாடா உங்களுக்கு? மேம்பாலம் கட்டியதில் ஊழல்னு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. அந்த மேம்பாலம்லாம் இன்னமும் நிக்குது கம்பீரமா. கலைஞர் ஆட்சி காலத்தில் 96 முதல் 2001 வரை கட்டப்பட்ட மேம்பாலங்களில் ஊழல் நடைபெற்றிருப்பதாக சொல்லி இந்த கைது, அந்த கைதுல சார்ஜ் ஷீட் கூட போடல, வழக்கே நடத்தல அதிமுக. அப்ப அதிமுகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன நோக்கம் தெரியுமா? ஜஸ்ட் கைது பண்ணி இங்கேயும் அங்கேயும் அலைக்கழிச்சு இழுத்தடிச்சு ஒரு மூத்த அரசியல்வாதியை, ஒரு பெரியவரை, கற்றறிந்த தமிழ் அறிஞரை, தமிழ் கற்றறிந்த அப்படி சொல்றேன். உடனே அதுக்கு ஒருத்தன் கேட்பான், அவர் எங்கடா படிச்சாரு, படிக்க வேண்டிய அவர் சரி விடு, அவருடைய அறிவு வேற. அவரை அலக்களிக்கணும், பாடாப்படுத்தணும், அதை குரூரமா ரசிக்கணுங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய பார்வையா இருந்துச்சு அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களின் பார்வை. அதை காவல்துறை, அன்றைக்கு இருந்த காவல்துறை செய்தது. இன்னைக்கு அப்படியாடா உங்களை எல்லாம் நள்ளிரவுல புகுந்து வீட்டுக்குள்ள வீடு புகுந்துலாம் உடைக்க வேண்டாம். இது மாதிரி ஜெயலலிதா கலைஞரை கைது பண்ண மாதிரி எல்லாம் கைது பண்ண வேண்டாம். அப்படியே கைது பண்ண போலீஸ் வருதுன்னு செஞ்சாலே நீங்க எல்லாம் ஹார்ட் அட்டாக்கா பாதி பேர் போய் சேர்ந்துருவீடா. ஐயோ போலீஸ் வருதா, கையை கட்டி பேசணும் தானே உன் தலைவன் ஜெயலலிதா அம்மா. ஒரு பட தலைப்புக்கே அம்மா நீங்க எல்லாம் பேசுறீங்க பேச்சு, அதை வாடிக்கிறேன் கேளு. ஸ்டாலின் பேட்டி கொடுக்கிறாரு. கலைஞர் கைது செய்யப்பட்ட விதத்தை தொலைக்காட்சியில் பார்த்து நான் அதிர்ந்து போனேன். தமிழகத்தில் நடப்பது மக்களாட்சியா அல்லது காட்டாட்சியா என்று கேள்வி எழுப்பினார். போலீசார் என்னை இரவு முழுவதும் பல்வேறு இடங்களில் தேடியதாக காலையில் வந்த செய்திகளை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்ற ஸ்டாலின், நான் எங்கும் ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை என்றார். ஒரு முக்கிய வேலையாக வெளியூர் சென்று கொண்டிருந்தேன். அப்போது போலீசார் கலைஞரை கைது செய்து இழுத்தச் சென்றனர் என்ற தகவல் கிடைத்து பாதி வழியிலேயே பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பியதாக கூறினார். மேலும் தனது வேளச்சேரியில் உள்ள தனது வீட்டிலும் போலீசார் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து கதவை உடைக்க முற்பட்டுள்ளனர் என்று குற்றம் சாட்டிய ஸ்டாலின், வீட்டில் இருந்தவர்களை பிடித்து கீழே தள்ளி அராஜகமாக நடந்து கொண்டனர் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து கோபாலபுரம் இல்லத்தில் இருந்து நீதிபதி அசோக் குமாரிடம் சரண் அடைவதற்காக அவரது வீட்டிற்கு சென்றார். நீதிபதி முன் ஆஜரானார். இதையடுத்து மு.க. ஸ்டாலினை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். நீங்க வந்து உன்னை நான் என்னன்னு சொல்றது சொல்லு. இது மட்டுமல்ல, அதுக்கப்புறமும் இதே மாதிரி ஒரு வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கையும் சொல்றேன். இது ஏதோ நீ இந்த வழக்குன்னு நினைச்சுக்காத தம்பி. அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல இதே மாதிரி வந்துச்சு. அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஒன் இந்தியால வந்தது, எல்லா பத்திரிகை டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து எல்லாத்தையும் வந்தது காட்டுறேன், படிச்சு பாரு. 2011 திருப்பியும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தவுடன் இதே அராஜகம் தான். ஸ்டாலினை தேடுகிறோம் அப்படின்னு. என்ன எதுக்கு தேடுறாங்க, என்ன வாரன்ட்டு நேரா என்ன பண்ணாரு, காவல்துறை டிஜிபி அலுவலகத்திற்கே சென்றார். என்னை கைது செய்து விசாரியுங்கள். டிஜிபி அலுவலகத்தில் ஸ்டாலின் அதிரடி. கட்ஸ் இருக்காடா உங்களுக்கு? எவனுக்காவது கட்ஸ்? சோத்துல துளியுண்டு உப்பு போட்டு முதல்ல நீங்க சோறு தான் திங்கிறீங்களாடா? நான் கேக்குறேன், சோத்தை திங்கிறீங்களா இல்ல வேற எதையா திங்கிறீங்களா? கட்ஸ், துளி கட்ஸ் எவனுக்காவது இருக்காடா? நேரா டிஜிபி ஆபீஸ்க்கு போனேன். என்னப்பா ஏதோ தேடுறீங்களா, என்ன பிரச்சனை? அது ஒரு நில மோசடி வழக்கு என்று போலியாக ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. ஒன்னும் கவலை இல்ல, கைது பண்ணு, நீ பாக்கலாம், கோர்ட்டுக்கு வரேன் அப்படின்னாரு. அதுலயும் இதேதான், இல்ல சும்மா காட்சிக்குன்னு சொன்னாங்க. ஆடு திருடு போற மாதிரி கனவு கொண்டவங்கன்னு சொல்லி கதறிட்டு விட்டுட்டாங்க. போய் நின்னாரு, வா கைது பண்ணு. இல்லைங்க பிளீஸுங்க. வெக்கம் கெட்டவர்களா நீங்க எல்லாம் பேசுறீங்க ஸ்டாலின் அவர்களை பார்த்து. அடுத்தது Times of India, MK Stalin dares police to arrest him. ஏய், கலைஞர் மட்டுமில்ல, ஸ்டாலின் மட்டுமில்ல, இந்தா அடுத்த பத்திரிகை செய்தி காட்டுறேன். உதயநிதி ஸ்டாலின் போன எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில பிரச்சாரம் செய்ய போற இடத்துல எல்லாம் கைது. நாகை மாவட்டத்தில் பிரச்சாரம், நேற்று உதயநிதி ஸ்டாலின் மீண்டும் கைது. குத்தாலத்தில் தேர்தல் பிரச்சாரம், உதயநிதி ஸ்டாலின் மூன்றாவது நாளாக கைது. கைது கைது கைது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? அந்த வீடியோ பாக்குறியா? பாத்திருப்பிய, உனக்கு தெரியாதா? உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? வண்டியில உட்காந்துட்டு போலீஸ் கைது பண்ண வர்றாங்க, என்ன கைது பண்ணிக்கங்க, ஆனா என் கேடர்ஸ் ஒருத்தர் மேல கைய வச்சீங்கனாலும் நடக்கிறதே வேற சொன்னார்ல. சொன்னாரா இல்லையாடா? ஏய் பிச்சு போடுவேன் ஏதாவது சொன்னேன்னா. அது கட்ஸ். நான் இறங்கி நடந்து வரேன்னாரு. இறங்கி நடந்து போய் அரெஸ்ட் ஆனாரு.
நீ வா, வெளியில வா பார்க்கலாம். நீங்க எவனா ஒருத்த வெளியில வந்தீங்களாடா? ஏன்னா அந்த புசியானதெல்லாம் எங்கடா போனாரு, எங்க போனாரு அந்த ஆளு, எங்க இருந்தாருன்னு அவனுக்கா தெரியுமா? சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டது என்று உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் எல்லாரும் மெதுவா தலையை தூக்கி வெளில பாக்குறானுங்க அப்படின்னு. சிபிஐக்கு மாத்திட்டாங்களா, சரி சரி, இனிமே வெளியில வாங்கடா டேய், எல்லாரும் மெதுவா வெளியில வாங்கடா. ஒண்ணு தெரிஞ்சுங்க, என் தொண்டன் மீது ஒருத்தன் மீது கை வைக்க கூடாது, கை வச்சீங்கன்னா பிரச்சனை ஆயிரும், வேணா என்னை அரெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாரு உதயநிதி ஸ்டாலின். ஆனா புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னாரு தெரியுமா கோர்ட்ல? ஐயா சாமி, இந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, எல்லாம் எங்க மாவட்ட செயலாளர் தான், என்ன எதுன்னு சொல்லிடுறாங்க, என்ன எனக்கு ஜாமீன் கொடுத்துருங்க, முன் ஜாமீன் கொடுத்துருங்க அப்படிதானே கேட்டீங்க கோர்ட்ல. இன்னொன்னு சொல்லட்டுமா, நான் பலமுறை சொன்னதுதான். 1976ஆம் ஆண்டு mk stalin மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட போது, கைதுன்னா எப்படி கைது? அவரு நீ போங்கப்பா, அவர் வெளியூர்ல பயணத்துல இருக்கிறாரு, அவர் கட்சி நிகழ்ச்சிக்காக வெளியூர் சென்றிருக்கிறார், காவல்துறை அதிகாரியிடம் கலைஞர் சொல்லுகிறார், கலைஞர் ஆட்சி கலைக்கப்படுகிறது, அப்பா ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க, என் பையனை வர சொல்றேன், வந்து கைது செய்து செல்லுங்கள் என்று கலைஞர் சொல்லுகிறார். திருமணமான சில மாதங்களில் ஸ்டாலின் அவர்கள் வெளியூர் பயணத்தில் இருந்தவரை வரவழைத்து காவல்துறையிடம் ஒப்படைக்கிறார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அஞ்சாமல் மிசா கொட்டும் சிறைக்கு சென்றவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 1976ஆம் ஆண்டு. அப்பொழுது உங்களுடைய விஜய்க்கு வயது என்ன தெரியுமா? வெறும் 1.5 வயசு குழந்தை. வெறும் 1.5 வயசு குழந்தையாக விஜய் தவழ்ந்து கொண்டிருந்த பொழுது, கிங்கினி மங்கினின்னு சுத்திக்கிட்டு இருந்த போது ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கெல்லாம் பாட்டிமா இந்திரா காந்தியை அஞ்சாமல் மிசா சிறைக்கு சென்றவர் தம்பி. எனக்கு தெரிஞ்ச ஆதவனும் அப்ப பிறந்திருப்பானானே தெரியல. நீங்க வந்து அவரை பார்த்து கேக்குறீங்க, சும்மா ஏதாவது வாய் இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்கறது. வகதவ இல்லாம அப்புறம் நான் திருப்பி கேட்பேன். என்னன்னா இப்ப ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டா நீங்க பெரிய ஆள் ஆயிரலாம் நீ நினைக்கிற, ஒண்ணும் கிடையாது. உடம்பெல்லாம் இது மூளை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. யாருக்கு? ராஜாஜி. உடம்பெல்லாம் மூளை அப்படின்னாங்க. உடம்பெல்லாம் இருந்தா அதுக்கு பேர் மூளை இல்ல, கொழுப்புன்னாரு திமுக தலைவர். அப்படி சொல்லப்பட்ட ராஜாஜி அவரை பார்த்தாங்க. இந்திரா காந்தியை பார்த்த இயக்கம், பக்தவச்சலம், பெருந்தலைவர், இவர்களோடெல்லாம் அரசியல் செய்த இயக்கம். எம்ஜிஆர் அப்படி தொண்டர்கள் கைகளில் கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னாரு எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆரே பார்த்த இயக்கம். நீங்கெல்லாம் இன்னைக்கு உங்க தலைமுறைக்கு சொல்றேன், விஜய் கைகாலெல்லாம் ஆடி கிடுகிடு கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்கினார்ல, அந்த ஜெயலலிதாவே தூக்கி ஜெயில உட்காத்தி வச்ச இயக்கம். அம்மா நீங்க ஏதாவது நீங்களும் நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு ஒரு படத்துல அந்த சொல்லும் ஒரு நர்சம்மா கேரக்டர், அந்த மயில்சாமி அண்ணன் நடிச்சிருப்பாரு, டாக்டரா நடிச்சிருப்பாரு. அதுல பக்கத்துல நர்ஸ் கேரக்டர் ஒரு சகோதரி நடிச்சிருப்பாங்க. நான் தான் இருக்கேன்ல, நான் தான் இருக்கேன்லங்கும் அந்த அம்மா அந்த படத்துல கேரக்டர்ல. அந்த மாதிரி நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு காட்டுறதுக்கு நீயும் எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்க, சரியா? நான் வேலைக்காக தம்பி.
சரி, ஓகே, ரைட். நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, விட்டு தள்ளுவோம். இன்னைக்கு இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் மோடியிடம் சரண்டரான நிலையில் மோடி மோடி யாரு? மோடி தவிச்சு தண்ணி குடிக்கிற ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு. காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மோடிக்கே அஞ்சாதவர்கள் நீங்க. என்ன நீ வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்க? சரி போற போங்க, எனக்கு அரியா பையன் தெரியாமல் பேசி விட்டான் அப்படின்னு நினைச்சு நம்ம கடந்து போவோம். ஆனா இப்படிலாம் பண்ணாடா தம்பி, சரியா? நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? குட் பாயா இருக்கணும். என்ன வளர்ந்துருக்கல்ல, சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இதோ அறிவோட நடந்துக்கணும், சரியா? நல்ல பிள்ளை, இப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் காசு இருக்கும், மாமனார் காசு வச்சிருக்கிறாருங்கிற திமிரில் ஆடக்கூடாது, சரியா? அதுவும் நீ உழைச்சு சம்பாதிச்ச காசு இல்லை, எல்லாம் மாமனார் காசு. மாமனார் காசுங்கிறதுக்காக நீ வந்து என்ன கூடாது. அந்த காசு இந்த பாரு, நீ வேற நெப்போட்டிசம் பத்தி எல்லாம் பேசுற. மார்த்தின் மருமகங்கிறத தவிர உனக்கு எந்த தகுதியும் கிடையாது, அடையாளம் கிடையாது, கரெக்டா? அப்ப மார்த்தின் மருமகன் அது ஒண்ணுதான் அடையாளம், ரைட்டா? கொஞ்சம் காசு இருக்குது, விசிகால துணை பொதுச்செயலாளரா இருந்ததுனால உனக்கு ஒரு அடையாளம் கிடைச்சது, அங்கீகாரம். இந்த ரெண்டும் இல்லைன்னா நீ யாரு? இந்த இவர் ரஜினிகாந்த் அந்த படத்துல கேட்பார்ல காலால, ஆமா நீ யாரு அப்படிங்கிற மாதிரிதான் உன்னை தமிழ்நாடே கேட்கும். பிச்சு போடுவேன். நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? சரி, அப்புறம் என்ன நீ ஆமா உன் கேரக்டருக்கு அதெல்லாம் ஒத்து வராது, நீ ஏன் திடீர்னு இந்த டேய் செல்முருகா நீ என்னடா ரவுடி ஆயிட்ட அப்படிம்பாரு விவேக் ஒரு படத்துல. நானே என் சொந்த உழைப்புல ரவுடி ஆயிட்டேன் பாரு. அவர் விவேக்குடைய உதவியாளர் முருகன், செல்முருகன் பேரு. அவர் செல்முருகா நீ என்னடா ரவுடி ஆயிட்டேன் பாரு விவேக். அந்த மாதிரி நீ என்ன திடீர்னு 6 மாசத்துல நான் ரவுடி ஆயிருவேன்லாம் பேசுற. செந்தில் பாலாஜியை பார்த்து 6 மாசத்துல நாங்க தான் வருவோம். அப்புறம் சரி ஓகே, எனக்கு இதெல்லாம் கேட்டு ஜாலியா தான் இருந்துச்சு. சரி ஓகே, இருந்தாலும் தோழர்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன தோழர் அவன் அப்படி பேசிட்டு இருக்கான், நீங்க உங்க வீடியோ எதிர்பார்த்தோம்னாங்க, ஒரு ஆளாங்க அப்படின்னு. ஏன்னா ரியல் பிரச்சனை வேற, ரியல் இஷ்யூ வேற. ரியல் இஷ்யூ என்ன தெரியுமா? ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லி சுத்தி இருக்காம பாருங்க. நான் இதோட சொல்லி முடிச்சிடுறேன். என்ன சொன்னாங்க? கரூருக்கு காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டோம், காவல்துறை அனுமதியே தரலன்னாங்க. டிவில சொன்னாங்களா? காவல்துறை அனுமதியே தரல. ஏன் பொதுக்குழுல ஒரு தீர்மானம் போட்டு கண்டிக்கல? கண்டிக்க முடியாது. ஏன்னா காவல்துறை அனுமதி மறுக்கவே இல்லை, அனுமதி மறுக்கவே இல்லை, சரியா? இவ்வளவு நாள் காவல்துறை அனுமதி மறுத்துனாங்க. இன்னைக்கு அவர் கட்சியில இருந்து ஒருத்தர் மெதுவா சொல்றாரு, இல்ல இல்ல அனுமதி கொடுத்தாங்க, ஆனா வந்து என்ன சொன்னாங்கன்னா 4 மணி நேரம் ஆத்துக்குள்ள, அதிகபட்சம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் நீங்க அங்க உங்களுக்கு அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு இப்போ ஒருத்தர் சொல்றாரு. முதல்ல காவல்துறை அனுமதியை கொடுக்கல, அப்புறம் கொடுத்துச்சு, அப்புறம் சின்ன மண்டபம்னா ஒருத்தன், அப்புறம் ஒருத்தர் 3 மணி நேரம் 4 மணி நேரங்கிறாரு. அப்ப பொய் தானே சொன்னீங்க பச்சை பச்சையா. இந்த பொய்களை எல்லாம் நாங்கள் கேள்வி கேட்போம் என்று அஞ்சித்தான் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இது தெரியுமா? முரசொலி படிக்கிற பழக்கம் உண்டா? முரசொலி படிக்கிற பழக்கம் உண்டா? இன்னைக்கு இல்ல, தடாவிலும் மிசாவிலும் இன்னும் பல கொடிய சட்டங்களால் மாண்டு போன கழக தோழர்களுக்கு அவங்க இறந்து வருஷம் என்னாச்சு, வருஷம் என்னாச்சு, இப்ப வரைக்கும் முரசொலியில அவர்கள் புகைப்படத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுடைய நினைவு தினத்தன்று அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது. வருஷம் என்னாச்சு, இன்னமும் நீங்க இப்ப இறந்த 41 பேருக்கு கூட அந்த பொதுக்குழுவில் அஞ்சலி செலுத்த துப்பு இல்ல. அவங்க போட்டோ மேடையில வச்சு அவங்களுக்கு ஒரு பூ போட்டு அஞ்சலி செலுத்த துப்பு இல்ல. பூ கொடிய அறக்கம்பத்துல பறக்க விடுவதற்கு துப்பு இல்ல. பூ அப்படின்னு நிறைய துப்பலான்னு தோணுது. சரி, எதுக்கு என் உமிழ்நீரை விரயமாக்குவானேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தமிழ் கேள்வியா. தம்பிங்களா, தவெக தம்பிங்களா இருந்தா கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கடா. உங்களை நல்லா நிறைய இந்த மாதிரிலாம் <laughs> உங்க ஆளுங்க பண்ற காமெடி எல்லாம் நான் வந்து என்ன செய்வேன், ஆதாரங்களோட எடுத்து சொல்லுவேன். முடிஞ்சா ஆதாரங்களோடு பதில் சொல்ல பழகுங்கள் என்று சொல்லி தமிழ் கேள்விக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.